Hi friends, social மீடியாவில் ஒரு நடிகையோட ஃபோட்டோ செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர்னு சில விஷயங்கள் இணையத்தில் ரொம்பவே வைரலாகும். அப்படி சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ மூலமாக ட்ரெண்டிங்கில் வந்தவர் தான் நடிகை கிரிஜா. இவர் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் கலந்துக்கிட்டு பேசின இவங்களோட ஃபோட்டோ இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. நெட்டிசன்களும் இவங்க ஃபோட்டோவை செம்ம வைரல் பண்ணி இவங்க யார் தெரியுமா அப்படின்ற மாரி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, மராத்தி மொழியில ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த மணினி அப்படின்ற படத்து மூலமா சினிமாவில் அறிமுகமாகியிருக்காங்க. தொடர்ந்து மராத்தி மொழி திரைப்படங்களை நடித்து வரும் இவர் அவ்வப்போது ஹிந்தியிலையும் தலை காட்டிட்டு இருந்தாங்க. இந்த ஆண்டு இவர் நடிப்புல வெளிவந்த இன்ஸ்பெக்டர் ஜெண்டே அப்படின்ற படத்து மூலமா ரசிகர் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றாங்க. வெள்ளித்திரையில மட்டும் இல்லாம சின்ன திரையில இவர் கலக்கியிருக்காங்க. இந்திய அளவில புகழ்பெற்ற சிஐடி சீரியலிலும் நடிச்சிருக்காங்க. மேலும் lady special, cartel, modern love, Mumbai thirteen, some lessons are not tough in class rooms ஆகியவற்றில் இவங்க நடிச்சிருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கதா இருக்கு. நடிகை கிரிஜா கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சுக்ருத் கோட்பாலே அப்படின்றவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு அழகான பையனும் இருக்காங்க. அண்ட் தெரப்பி ஷெரப்பி அப்படின்ற வெப் சீரிஸ்ல நடிகர் குல்ஷனுடன் ஒரு நெருக்கமான காட்சியில நடித்த அனுபவத்தை பற்றி இப்ப கிரிஜா அவர்கள் அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காட்சிக்கு முன் நீங்க எவ்வளவு திட்டமிடலும் ஒரு மில்லிகிராம் அளவு கூட அசௌகரியத்தை உணர வைக்காதவர்கள் மிக குறைவுதான். குல்ஷன் அவர்களில் ஒருவர். படப்பிடிப்பின் போது பதினாறு அல்லது பதினேழு முறையாவது நீங்கள் ஓகேவா ஓகேவா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்படி ஒரு அக்கறை மரியாதை அவர்கிட்ட எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கன்னட சினிமா நடிகர் குல்ஷன் சமீபத்தில் வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்ற காந்தாரா சாப்டர் ஒன் படத்துல வில்லனை நடித்து செம்ம பட்டையை கிளப்பியிருப்பாரு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இப்ப அவரை பத்தி பேசுற கிரிஜா தான் சோசியல் மீடியால செம்ம வைரலா போயிட்டு இருக்காங்க. இவரை பத்தி உங்க ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.